ஐந்தே ஐந்து நிமிடத்தில் சாகக்கூடியது ஒரு கையளவு அயோடின் உப்பு. 5 நிமிடம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த காணொளியை கேளுங்கள். ஒரு கூட்டம் இந்தியர்கள் முட்டாள்கள், அவர்களிடம் போதுமான பணம் இருக்கிறது, ஆனால் மூளை இல்லை என்று சொல்லிவிட்டு பெரிதாகச் சிரித்தார் டாக்டர் இர்வின். அங்கே கூடியிருந்த பன்னாட்டு மருந்து முதலாளிகளும் வெடிச்சிரிப்பை உதிர்த்தனர். கூட்டம் நடக்கும் இடம் மிகவும் இரகசியமாக வைக்கப்பட்டிருந்தது. இவர்கள் உருவாக்கும் சதித்திட்டம் பயங்கரமானது. டாக்டர் இர்வின் இலினாய்ஸ் பல்கலைக்கழகத்தில் PhD பட்டம் பெற்றவர். உப்பின் மூலக்கூறுகள் எவை, அதில் உள்ள வேதிப்பொருள்கள் எவை, அதை corporate கமாடிட்டியாக மாற்றுவது எப்படி என்று ஆய்வு நடத்தியவர். மேலும் அவர் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் போஸ்ட் டாக்டரேட் படிப்பை முடித்தவர். பரங்கிப்பேட்டையில் 3 ஆண்டுகள் தங்கி இந்திய உணவில் உப்பின் பங்கு என்பது குறித்த ஆராய்ச்சியை தொடர்ந்தவர். நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் உளவியல் பட்ட மேற்படிப்பை தொடர்ந்த போது ஒருமுறை இவரை நூலகத்தில் வைத்து பேசியிருக்கிறேன். சதி ஆலோசனைக் கூட்டத்தில் தொடர்ந்து அவர் இப்படி பேசினார். இந்தியர்கள் சாதாரணமாக நோய் வந்து பாயில் படுக்க மாட்டார்கள். காலம் காலமாக திணை, சாமை, வரகு, கேழ்வரகு, பனிவரகு, குதிரைவாலி போன்ற சிறு தானியங்களையும் கடலைக்காய், தேங்காய் போன்றவற்றையும் உண்டு நோய் எதிர்ப்புச் சக்தி உடையவர்களாய் இருந்தார்கள். வடி கஞ்சியும் பழைய சோறும் அவர்களுடைய உடல் நலத்தை காத்து நின்றன. இப்பொழுது அவர்களுடைய பாரம்பரிய உணவு கலாச்சாரத்தை மாற்றி அமைத்து விட்டோம். கடலைக்காய், தேங்காய் ஆகியவற்றில் கொழுப்பு அதிகமாக உள்ளது என்று ஒரு புரளியை கிளப்பிவிட்டோம். நம்முடைய விளம்பர அரக்கர்கள் அவர்களை நம் பீசா, பர்கர், கொக்கோ கோலா பக்கம் இழுத்துவிட்டார்கள். பழைய சோறு, கம்பங்கூழ், கேப்பைக்களி என்பதெல்லாம் அவர்களுடைய உணவு திட்டத்திலிருந்து விடைபெற்றுவிட்டன. சென்னையில் நம் நாட்டின் சப்வே பிரான்ச்சில் பீசாவுக்கும் பர்கருக்கும் கூட்டம் அலைமோதுகிறது. தமிழ்நாட்டில் சின்ன சின்ன கிராமங்களின் பெட்டிக் கடைகளில் கூட பாலித்தீன் பைகளில் அடைக்கப்பட்ட பன்னாட்டு தின்பண்டங்கள் தாம் கடையை அடைத்துக் கொண்டு தொங்குகின்றன. பாரம்பரிய கடலை உருண்டைகளும் பொறி உருண்டைகளும் இஞ்சி மொரபாக்களும் காணாமல் போய்விட்டன. வெல்லப்பாகு கலந்து செய்யப்பட்ட புளிப்பு மிட்டாய்களும் ஆரஞ்சு மிட்டாய்களும் போன இடம் தெரியவில்லை. ஒரு 5 ஆண்டு திட்டத்தை வகுத்துக் கொள்வோம். அதற்குள் இந்தியர்கள் முக்கால்வாசி பேர்களை சிறுநீரக மற்றும் இதய நோயாளிகளாக மாற்றிவிடுவோம். அப்படி மாற்றுவதால் நமக்கு என்ன நன்மை? ஒரு பணமுதலை கேட்டது. ஊருக்கு ஊர் பல டயாலிசிஸ் சென்டர்களை வைத்து விடுவோம். இனி 10 வயது சிறுவர்கள் கூட காலையில் 1 மணி நேரம் டயாலிசிஸ் செய்து கொண்டுதான் பள்ளிக்குச் செல்ல வேண்டும். நம் சதி திட்டம் நிச்சயம் வெற்றியடையும். அது வெற்றியடைந்தால் இந்தியாவில் 20 வயதுக்கு மேற்பட்ட அனைவரும் இதய நோயாளிகளாகவே இருப்பர். அவர்கள் அனைவரும் இரத்த அழுத்த மாத்திரைகளை 3 வேளையும் உணவு மாதிரி உண்டே ஆக வேண்டும். அப்புறம் என்ன, அந்த மருந்து தொழிற்சாலைகளை வைத்துள்ள நாம் தான் உலகத்து பணக்காரர்களாக உலா வருவோம். அருமை, அருமை. அந்த சதி திட்டம் என்ன? உங்கள் உப்பில் அயோடின் உள்ளதா? எங்கள் டேபிள் சால்ட் அயோடின் நிறைந்தது. இதுதான் தேசத்தின் உப்பு. ஒவ்வொரு தொலைக்காட்சி அலைவரிசையிலும் பெரிய பெரிய சமையல் ஜாம்பவான்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட உப்புத்தூள் விளம்பரங்கள் ஒரு நாளைக்கு 100 முறை வரத் தொடங்கின. இப்படிப்பட்ட விளம்பரங்களால் இந்தியர்களின் மூளை மழுங்கடிக்கப்பட்டது. எந்த வீட்டிலும் இப்போது உப்பு ஜாடி இல்லை, உப்பு பானை இல்லை. உப்பு தூள் பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்டு உபயோகத்திற்கு வந்துவிட்டன. கல்லுப்பின் பயன்பாடு அறவே நின்றுவிட்டது. சரியாக 5 ஆண்டுகளில் அவர்களுடைய சதித்திட்டம் இந்தியாவில் வெற்றி அடைந்துவிட்டது. பெரிய நகரங்களில் விண்ணைத் தொடும் corporate மருத்துவமனைகள் பெருகிவிட்டன.
அவற்றில் குளிரூட்ட பெற்ற அறைகளில் இளைஞர்களும் இளம்பெண்களும் ஹெட்செட்டை பொருத்தி பாட்டு கேட்டுக்கொண்டு படுத்திருக்க அவர்களுடைய சிறுநீரை இயந்திரங்கள் பிரித்துக் கொண்டிருந்தன. இந்த ஆட்கொல்லி அயோடின் உப்புக்கு எதிராக குரல் கொடுக்க ஒரு 100 இளைஞர்கள் சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு முன் திரண்டார்கள். மெகாபோனை தன் வாயின் முன் பிடித்துக் கொண்டு வேகாத வெயிலில் நின்றபடி ஓர் இளைஞன் உரத்த குரலில் பேசினான். பொதுமக்களே, நீங்கள் உப்பு போட்டுதான் சோறு திங்கிறீர்களா? நம் பாட்டனும் பூட்டனும் கல் உப்பைத்தானே பயன்படுத்தினார்கள். பெரஸ் சயனைட் என்னும் மெல்லக் கொல்லும் நச்சுப்பொருள் உப்பு தூளில் கலந்து விற்கப்படுவது உங்களுக்கு தெரியுமா? ஒரு குண்டூசி முனையளவு சயனைட் வயிற்றுக்குள் இல்லை இல்லை, வாய்க்குள் போனாலே அடுத்த நொடியில் இறக்க நேரிடும் என்பது உங்களுக்கு தெரியுமா? நாம் வாங்கும் பொடி உப்புபடு வெள்ளையாக இருப்பதற்காக அலுமினியம் சார்ந்த ஒரு வேதிப் பொருளை அதில் கலக்கிறார்கள். அது சிவப்புக் கம்பளம் விரித்து புற்று நோயை வரவேற்கும். 2020 ஆம் ஆண்டில் இந்தியாவை வளர்ந்த நாடாக்க வேண்டும் என அப்துல் கலாம் முயற்சி மேற்கொண்டார். ஆனால் மேலை நாட்டு மருந்து முதலாளிகள் நம் நாட்டை ஒரு தளர்ந்த நாடாக்க வேண்டும் என்பதில் குறியாக உள்ளார்கள். அதற்கு அவர்கள் கையில் எடுத்துக்கொண்ட ஆயுதம்தான் இந்த அயோடின் உப்பு. ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன் பள்ளியில் படிக்கும் சிறுவர்கள் பார்க்க அவ்வளவு அழகாக இருப்பார்கள் தெரியுமா? இப்போது தொப்பை பெருத்துப் போய் பார்க்கச் சகிக்கவில்லை. எல்லாம் இந்த செயற்கை உப்பு நிறைந்த தின்பண்டங்களை தின்றதன் விளைவுதான். போதா குறைக்கு நம் இல்லத்தரசிகள் சமையலுக்கும் இந்த நச்சு உப்பைத்தான் பயன்படுத்துகிறார்கள். கடலுக்கு அருகில் இருக்கும் உப்பளங்கள் மூலம் இயற்கையாக கிடைக்கும் கல்லுப்பில் உடலுக்குத் தேவையான அனைத்து தாது உப்புகளும் உரிய விகிதத்தில் உள்ளன. இந்த கல்லுப்பை அப்படியே பயன்படுத்திய தலைமுறையினருக்கு இதய நோய் வந்ததா? சர்க்கரை நோய் வந்ததா? சிறு நீரக கோளாறுதான் வந்ததா? உடல் பருமன் நோய் என்பது அவர்கள் அறியாத ஒன்று. நம் அரசியல்வாதிகள் ஊழல் மலிந்தவராயிருப்பதால்தான் வெளிநாட்டு பண முதலைகள் நம் நாட்டுக்குள் எளிதாக நுழைந்து குதியாட்டம் போடுகின்றன. வெல்ஃபேர் கவர்மெண்ட் என்று வாய்கிழிய பேசுவார்கள். ஆனால் உண்மையில் மக்கள் நலம் குழி தோண்டி புதைக்கப்படுகிறது. போதிய விழிப்புணர்வு இல்லாததால் பணக்கார நோய்களை ஏழைகளும் நடுத்தட்டு மக்களும் விலை கொடுத்து வாங்குகிறார்கள். சுற்றி நின்றவர்கள் பலத்த கரவொலி எழுப்பி ஆரவாரம் செய்தார்கள். அடுத்த சில நொடிகளில் சைரன் பொருத்திய வேன்கள் வந்து நின்றன. இரும்பு தொப்பி அணிந்த போலீசார் அவர்களை அள்ளி வேனில் திணித்துக் கொண்டு விரைந்தனர். இதை எல்லா தொலைக்காட்சியினரும் படம் பிடித்தார்கள். ஆனால் எதிலும் ஒளிபரப்பவில்லை. இப்படிப்பட்ட சமூக பொறுப்பு மிகுந்த தொலைக்காட்சி சேனல்களை தமிழ்நாட்டைத் தவிர வேறு எங்கும் பார்க்க முடியாது. மக்களாகிய நாம் தான் திருந்த வேண்டும். பொடி உப்பை தவிர்ப்போம், கல் உப்பை பயன்படுத்துவோம்.